ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என்கிட்ட இந்த மாமியார் பாறை மீனை சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொன்னீங்க, சரியா? நான் ஏற்கனவே சோறு போட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டேன், சரியா? இப்போ டேஸ்ட் இருக்க முடியல, அதனால இன்னொருக்கா எடுத்து நம்ம தின்னுவோம். உண்மையிலே இந்த மீன் கிடைச்சா கண்டிப்பாக வாங்குங்க. அதுவும் இந்த மீனுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சதை அதில் வச்சுட்டு ரெண்டாவது சவிக்கேன். இந்த பார்த்தீங்களா, இந்த மீனோட இந்த நடுமுள்ளு, இதை கண்டிப்பாக வாயில போட்டு சவிக்கணும், சரியா? இதில் ஒரு தனி டேஸ்ட்டு, இந்த வெண்ணெய் மாதிரி அப்படி கரைஞ்சி சவிச்சு அப்படி சாஃப்டாக இருக்கும் தெரியுமா? அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சரியா? ரெண்டாவது சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மீனுக்கு சதை, உண்மையிலே இதுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டாட்டு ரொம்ப நல்லா இருக்குது, சரியா? இந்த மீனை கொஞ்சம் பிச்சு இந்த கறியில் முக்கி அப்படி தின்னணும், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக மாமியார் பாறை கிடச்சா வாங்குங்க. மருமகன் பாறை, மாமியார் பாறை, மருமக பாறையெல்லாம் எனக்கு பற்றி தெரியல. இப்போதைக்கு மாமியார் பாறை மட்டும் தான் கிடச்சிருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கிடச்சா கண்டிப்பாக வாங்கி பாருங்கள். சரியா? இந்த மீனுக்கு சீசன் இன்னும் செப்டம்பருக்குள்ளே முடிஞ்சிருமா, அதுக்கப்புறம் இதுக்கு டூப்ளிகேட் இறங்கிருமா, அதுக்குள்ளே வாங்கி ஒரிஜினல் சாப்பிடுங்க என்ன.